அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தை அனுப்பி விட்டுருந்தாங்க. அனுப்பிவிட்டு, சார் இந்த தீபாவளி நெருங்கி வர்றப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சிக்கன் குனியா காய்ச்சல் அப்படின்னு ஒரு உடல் உபாதைக்கு ஆட்பட்டேன். எதிர்பாராமல் திடீர்னு உடம்பு சரியில்லை, கையெல்லாம் ரொம்ப வலிச்சது, முழங்கால் நரம்பு மண்டலம் வலிச்சது. அப்படி இருக்கனால நான் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆனேன், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில். அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே நான் ரெஸ்ட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு க்யூர் ஆகி வந்தேன். இப்படி தீபாவளி நேரத்தில் இப்படி நடந்துருச்சே அப்படின்னு எனக்கு ஒரு மன வருத்தம் இருந்தது. ஏன் சார் அந்த செயல் நடந்தது அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நாம் பலன் பார்க்கும் பொழுது இந்த பலன்கள் வந்து நமக்கு வந்து ரொம்ப துல்லியமாக எடுக்கப்படும். எப்படி அப்படின்னா, இவங்களுடைய ஜாதகத்தை நான் பின்னாடி போட்டு விட்றேன் பாருங்கள். இவங்களுடைய பிறப்பு கால லக்னத்துலேருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கும்ப அட்ச லக்னமாக இருக்குது. சரிங்களா? இந்த கும்ப அட்ச லக்னத்தில் உங்களுக்கு வந்து அவிட்டம் அப்படிங்கிற நட்சத்திரம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அவிட்டம்னா செவ்வாய். சரிங்களா? அந்த செவ்வாய் பகவான் இவங்களுடைய சுய ஜாதகத்தில் 6ஆம் இடம், கும்பத்துக்கு 6ஆம் இடம் அப்படிங்கிற கடகத்தில் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி கடகத்தில் இருக்கிறனாலையும் இதே தருணத்தில் நம்மளோட கோச்சார செவ்வாய் அப்படிங்கிறவர் இந்த கடக ராசிக்குள்ளே உள்ள என்ட்ராகி இருக்கிறாங்க. அப்படி இருக்கனால என்ன ஆகுதுன்னா, செவ்வாய் அப்படின்னா நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்லுவாங்க, ரத்தம், ரத்தம் சம்பந்தமான சிவப்பணுக்கள், ரத்த தட்டணுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்களா காரகத்துவத்தில். அந்த இடம் சம்பந்தமான ஒரு பாதிப்புக்கு வந்து இவங்க ஆட்பட்டிருக்கிறாங்க. அப்படினால உடம்புல இருக்கிற அந்த ஹீமோகுளோபின்ல இருக்கிற ரத்த சிவப்பணுக்கள், ரத்த தட்டணுக்கள்ங்களோட தன்மைகள் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்ததுனால இலகுவாக வந்து இவங்க வந்து பாதிப்புக்கு ஆட்படுறாங்க. சரிங்களா? போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலங்கள் வந்து நம்மளுக்கு இயற்கையாகவே இந்த மழை காலம் ஆரம்பிக்கிற நேரம் அப்புறம் பாக்டீரியா கிருமிகள் வந்து நிறைய பரவுகின்ற காலம். அதனால் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 6ஆம் இடம் 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் கிரகங்கள் இருக்கும் பொழுது யாராக இருந்தாலுமே பாதிக்கப்பட்டுருவாங்க. முக்கியமாக இயங்குகின்ற அட்சய லக்னாதிபதிகளோ இல்லை அட்சய நட்சத்திராதிபதிகளோ இந்த 6ஆம் இடம் 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்தால் கொஞ்சம் உடல் நோய் வாய்ப்பாட்டுக்கு ஆட்பட்டுறாங்க. சரிங்களா? என்ன காளிமுத்து சார் நீங்கள் வாட்டுக்கு இப்படி சொல்கிறீங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஆளுக்கு பாதிப்பு வரும், சரி, வெளிநாட்டில் இருக்க ஆளுக்கு இந்த பாதிப்பு வருமா? அப்புறம் உண்டுங்க. அதாவது வெளிநாட்டில் இருக்கிற ஆளாகவே இருந்தாலும் ஒரு ஆளுக்கு கும்பாட்சி லக்கணம் போகுதுங்க. சரிங்களா? இந்த அவிட்டம் 3 4 போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி போய் கேட்டு பாருங்கள், சார் கடுமையான வயிறு வலியில் கஷ்டப்பட்டுக்கிறேன் சார், கடுமையான காய்ச்சல் இருக்குது சார், நான் வந்து என்னை அறியாமல் நிறையா கடன் வாங்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறவங்க இந்த 6ஆம் இடத்துல போகும்போது கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனைகளை சந்திக்கணுங்கிறது வந்து நம்மளுடைய ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கும்ப ஆட்சி லக்கணத்திற்கு 3 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் ஜாதகன் முயற்சி நோய் சார்ந்த மன அழுத்தத்தை உருவாக்கணும்னு இருக்கு. 3 6 10 அப்புறம் லிங்க் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்படின்னா இந்த செயல் நடக்குமா? அப்படின்னு நடக்கும். உள்ளூரில் இருந்தாலும் உண்டு, வெளிநாட்டில் இருந்தாலும் உண்டு, வீட்டுக்குள்ளே கதவு பூட்டிகிட்டே இருந்தால் கூட உண்டு. சரிங்களா? அப்படின்னா இந்த கிரகங்கள் தன்னுடைய கதிர்வீச்சுகளின் தன்மையின் மூலமாக யார் எங்கே இருந்தாலும் பிரச்சனை கொடுப்பாங்கன்னா கொடுப்பாங்க. அதுபோல் நன்மை செய்கின்ற இடத்தில் வரும்பொழுது ஒரு ஜாதகருக்கு 11ஆம் இடத்துல வர்றாங்க கிரகம். அப்புறம் என்ன செய்வாங்க? அளவு கடந்த ஆனந்தத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு உதாரணமாக இதே கும்ப ஆட்சி லக்கணம் போகிறவங்களுக்கு இன்னைக்கு சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு தெரியுமா? 11ஆம் வீட்டில் இருக்கிற தனுசுல. அப்புறம் அவங்களுக்கு என்ன நடக்கும்? சந்தோஷகரமான செயல்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து உணர்ந்துக்கணும். சரிங்களா? அப்படின்னா இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் நகர்ந்து வருகின்ற தன்மைக்கு தக்கவும் நம்முடைய சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமர்வுகள் எப்படி இருக்குங்கிற தக்கையும் நம்மளுக்கு வந்து அன்னன்னைக்குள்ள நிகழ்வுகள் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் அப்படி கடந்து செல்லும் அப்படின்னு தான் உணர முடியும். சரிங்களா? வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மின்சாரம் சரியாக இயங்குவதற்கு ப்ளஸ்ன்னு ஒன்று தேவைப்படுது, மைனஸ்னு ஒன்று தேவைப்படுது. அப்படி ரெண்டு வயர் இருந்தால் தான் வீட்டுக்குள்ளேயே கரண்ட் சப்ளை வருது. சரிங்களா? அதுபோல் நம்ம வாழ்க்கையில் இந்த ப்ளஸ்ஸும் மைனஸும் மாறி மாறி வரும் அப்படிங்கிறத நம்மை நம்மளே உணர்ந்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில் தற்காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத எங்களுக்கு கற்றுக் கொடுத்த எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு போடமுத்தையாக்கு இந்த தருணம் நம்ம நன்றி சொல்கிறோம். நம்ம சேனலை கொஞ்சம் இப்படி வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.